வணக்கம். மனித வாழ்க்கையில மிகப்பெரிய போராட்டம் எது தெரியுமா? வெளியுலகத்துல ஜெயிக்கிறது இல்ல, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற நிம்மதியை தக்க வச்சுக்கிறது தான். பல நேரங்கள்ல நாம தனியா உட்கார்ந்து யோசிக்கும்போது ஒரு கேள்வி வரும். நான் எல்லார்கிட்டயும் இவ்ளோ அன்பா இருக்கேனே, ஏன் மத்தவங்க என்ன ஒரு பொருட்டா மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஏன் என்ன அலட்சியப்படுத்துறாங்க அப்படின்னு. ஒரு கூட்டத்துல நீங்க பேசுற வார்த்தைக்கு மதிப்பு இருக்காது, நீங்க அனுப்புற தகவலுக்கு பதில் வராது. உங்களை சுத்தி இருக்கிறவங்க உங்களை ஒரு தேவைக்கான பொருள் மாதிரி பயன்படுத்துவாங்களே தவிர ஒரு மனுஷனா மதிக்க மாட்டாங்க. இது மனசுக்குள்ள பெரிய ரணத்தை உண்டாக்கும். உடனே நம்ம என்ன செய்வோம்? ஒருவேளை நம்ம மேலதான் தப்பு போல, இன்னும் கொஞ்சம் அதிகமா அன்பு காட்டுனா சரியாயிடும், இன்னும் கொஞ்சம் அவங்களுக்காக வேலை செஞ்சா நம்மளை ஏத்துக்குவாங்க அப்படின்னு நினைச்சு நம்ம நாமே இன்னும் தாழ்த்திப்போம். ஆனா நிதர்சனம் என்னன்னா, பிரச்சனை அவங்க கிட்ட இல்ல, பிரச்சனை நாம நம்மள எப்படி உலகத்துக்கு காட்டுறோம் அப்படிங்கறதுல தான் இருக்கு. ஒரு பழமொழி உண்டு, குனிந்த தலைக்கு தான் குட்டுகள் அதிகம் விழும். நாமளே நம்ம சுயமரியாதைய விட்டு கொடுக்கும்போது உலகம் நம்மளை எப்படி மதிக்கும்? இன்னைக்கு நாம பார்க்க போற இந்த 5 விஷயங்கள் மத்தவங்கள கவர்றதுக்காகவோ அல்லது பொய்யான பிம்பத்தை உருவாக்குறதுக்காகவோ கிடையாது. இது தொலைந்து போன உங்க சுயமரியாதைய மீட்டெடுப்பதற்கான ஒரு பயணம். வாங்க ஆழமா சிந்திக்கலாம். முதலாவது விஷயம், உங்களை ஒரு திறந்த புத்தகமா வச்சுக்காதீங்க. நம்ம சின்ன வயசுல இருந்தே என்ன கத்துக்கிட்டோம்னா, உண்மையா இருக்கணும், ஒளிவு மறைவு இல்லாம இருக்கணும் அப்படின்னு. அது சரிதான். ஆனா எல்லார்கிட்டயும் எல்லாத்தையும் கொட்டி தீர்க்கணும்னு அவசியம் இல்ல. தண்ணீர் எல்லா இடத்துலயும் சுலபமா கிடைக்குதுங்கிறதால தான் நாம அதை வீணாக்குறோம். ஆனா தங்கம் பூமிக்கடியில மறைஞ்சிருக்குங்கிறதால தான் அதுக்கு அவ்ளோ மதிப்பு. மனுஷங்களும் அப்படிதான். நீங்க யார் கூப்பிட்டாலும் போவீங்க, யார் கேட்டாலும் எல்லாத்தையும் சொல்லுவீங்க அப்படின்னா உங்களுக்கான தனித்துவத்தை நீங்க இழந்துடுவீங்க. சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அறிமுகமான கொஞ்ச நேரத்திலேயே அவங்க வாழ்க்கையோட மொத்த சோகத்தையும் பலவீனத்தையும் மத்தவங்க கிட்ட சொல்லிடுவாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, இதனால ஒரு நெருக்கம் உருவாகும்னு. ஆனா எதிரில் இருப்பவர் அத ஒரு பலவீனமா தான் பாப்பார். கொஞ்சம் கணிக்க முடியாதவரா இருங்க. உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன, உங்க மனசுல என்ன ஓடுது அப்படிங்கறத எல்லாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்ல. உங்களுக்கென ஒரு தனி உலகம், உங்களுக்கென சில ரகசியங்கள் இருக்கட்டும். நீங்க பேசாதப்போதான் மத்தவங்க உங்களை கவனிக்க ஆரம்பிப்பாங்க. இவரு ஏன் அமைதியா இருக்காரு, இவர் மனசுல என்ன இருக்கும் அப்படிங்கிற அந்த கேள்வி மத்தவங்களுக்கு வரணும். அந்த மர்மம் தான் உங்க மேல ஒரு ஈர்ப்பையும் மரியாதையையும் கொண்டு வரும்.
இரண்டாவது மற்றும் மிக முக்கியமானது, காலத்தை மதிக்கிறது. நாம நினைச்சிட்டு இருக்கோம் நம்ம கிட்ட நிறைய நேரம் இருக்குன்னு. ஆனா உண்மை என்னன்னா, காலம்ங்கிறது வெறும் கடிகார முள் கிடையாது. அது உங்களுடைய ஆயுள், அது உங்களுடைய உயிர். நீங்க ஒருத்தருக்காக ஒரு மணி நேரம் செலவு பண்றீங்கன்னா திரும்ப பெறவே முடியாத உங்க உயிரின் ஒரு பகுதிய அவங்களுக்காக வெட்டி தரீங்கன்னு அர்த்தம். ஆனா நம்ம என்ன பண்றோம்? மத்தவங்க கூப்பிட்ட குரலுக்கு நம்ம வேலையெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஓடுறோம். ஃபோன் பண்ணி அடிச்சா அடுத்த வினாடியே எடுத்து பேசுறோம். இதுக்கு பேரு நல்லவரா இருக்கிறது இல்ல, இதுக்கு பேரு கிடைக்கப்படுபவராக இருக்கிறது, பீயிங் அவைலபிள். எப்பவும் கிடைக்கிற பொருளுக்கு சந்தையில மதிப்பு குறைவு. நீங்க உங்க நேரத்துக்கு மதிப்பு கொடுக்கலன்னா வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க. இதுக்காக திமிரா இருக்கணும்னு அவசியம் இல்ல, ஆனா உறுதியா இருங்க. நீங்க ஒரு முக்கியமான வேலையில இருக்கும்போதோ அல்லது நீங்க ஓய்வு எடுத்துட்டு இருக்கும்போதோ மத்தவங்களுக்காக அதை தியாகம் செய்யாதீங்க. மன்னிச்சுக்கோங்க, இப்போ எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு, நான் அப்புறமா பேசுறேன் அப்படின்னு சொல்றதுல தப்பே இல்ல. நீங்க உங்க நேரத்தை ஒரு பொக்கிஷமா பாதுகாத்தாதான் மத்தவங்க உங்க நேரத்தை வீணாக்க பயப்படுவாங்க. இவர்கிட்ட பேசணும்னா அதுக்கு ஒரு நேரம் காலம் இருக்கு அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்கு வரணும். மூணாவது விஷயம், தாழ்வு மனப்பான்மையோட அடையாளம், காரணம் இல்லாம மன்னிப்பு கேட்கறது. கவனிச்சு பாருங்க, சிலர் பேச ஆரம்பிக்கும் போதே தப்பா எடுத்துக்காதீங்க, மன்னிச்சிடுங்க அப்படின்னு தான் ஆரம்பிப்பாங்க. நீங்க வழியில போகும்போது யாராவது இடிச்சா கூட சாரின்னு நீங்க சொல்றீங்களா? ஏன்? நீங்க இந்த பூமியில வாழ்றதுக்கு யார்கிட்டயும் அனுமதி வாங்க தேவையில்ல. நீங்க ஒரு கருத்து சொல்றதுக்கோ இல்ல ஒரு கேள்வி கேட்கறதுக்கோ மன்னிப்பு கேட்க வேண்டாம். தேவையில்லாம மன்னிப்பு கேட்கும்போது நீங்க உங்களை அறியாமலேயும் ஒரு செய்திய மத்தவங்களுக்கு சொல்றீங்க. நான் உங்களுக்கு தொந்தரவா இருக்கேனோன்னு பயமா இருக்கு, தயவு செஞ்சு என் மேல கோவப்படாதீங்க அப்படின்னு கெஞ்சுற மாதிரி அது இருக்கும். தவறு செஞ்சா மன்னிப்பு கேட்கலாம், அது பண்பு. ஆனா நீங்க நீங்களா இருக்கிறதுக்கு மன்னிப்பு கேட்காதீங்க. உங்க வார்த்தையில ஒரு பணிவு இருக்கலாம், ஆனா ஒரு நடுக்கம் இருக்கக்கூடாது. தலை நிமிர்ந்து நில்லுங்க. நான் தாமதமா வந்ததுக்கு மன்னிச்சிடுங்கன்னு சொல்றதை விட நான் வரும் வரை காத்திருந்ததற்கு நன்றின்னு சொல்லி பாருங்க. அந்த ஒரு வரி மாற்றம் உங்களை ஒரு ஆளுமையா காட்டும். நான்காவது, மௌனம். இது ஞானிகளின் மொழி. நிறைய பேர் என்ன பண்றோம்னா, ஒரு உரையாடல்ல ஒரு சின்ன அமைதி வந்தா கூட பதறி போயிடுறோம். அந்த அமைதியை உடைக்கிறதுக்காக சம்பந்தமே இல்லாம ஏதாவது பேசுறோம், உளர்றோம். மத்தவங்க நம்மள பத்தி தப்பா நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக கேட்காத விளக்கங்களை எல்லாம் கொடுக்கறோம். ஆனா நல்லா யோசிச்சு பாருங்க, யாரு ஒருத்தர் நிதானமா குறைவா பேசுறாரோ அவர் சொல்ற வார்த்தைக்கு தான் மதிப்பு அதிகம். வெற்று பாத்திரம் தான் அதிக சத்தம் போடும், நிறைந்த குடம் தழும்பாது. யாராவது உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டா படபடன்னு பதில் சொல்லாம ஒரு வினாடி தாமதிச்சு நிதானமா பதில் சொல்லுங்க. அவங்க பேசுறத இடைமறிக்காம முழுசா கேளுங்க. நீங்க அமைதியா இருக்கும்போது உங்களை சுத்தி ஒரு கம்பீரம் உருவாகும். அந்த மௌனம் பல நேரங்கள்ல 1000 வார்த்தைகளை விட வலிமையானது. உங்க மௌனம் எதிரில் இருக்கவரை சிந்திக்க வைக்கும். இவரு நம்ம சுலபமா எடை போட முடியாதே அப்படிங்கிற பயம் கலந்த மரியாதை அது உருவாக்கும்.
கடைசியா ஐந்தாவது மற்றும் மிக முக்கியமான விஷயம், பற்றற்ற நிலை. வாழ்க்கையில எந்த உறவா இருந்தாலும், எந்த இடமா இருந்தாலும், இது இருந்தாதான் நான் வாழ்வேன், இது இல்லைன்னா நான் செத்துடுவேன் அப்படிங்கிற நிலைக்கு போகாதீங்க. அதுதான் உங்களை பலவீனமாக்குது. எப்போ நீங்க எதையும் இழக்க தயாரா இருக்கீங்களோ அப்போதான் உலகம் உங்களை மதிக்கும். ஒரு இடத்துல உங்களுக்கு உரிய மரியாதை இல்லைன்னு தெரிஞ்சா அங்க நின்னு நியாயம் கேட்காதீங்க, சண்டை போடாதீங்க, அழுது புலம்பாதீங்க. அமைதியா கண்ணியமா அந்த இடத்த விட்டு நகர்ந்துடுங்க. உங்களை அவமதிக்கிறவங்கள விட்டு விலகி போறது அகங்காரம் கிடையாது, அது சுயமரியாதை. நீங்க இல்லைனாலும் என்னாலையும் சந்தோஷமா வாழ முடியும் அப்படிங்கிற அந்த தைரியம் யாருக்கு இருக்கோ அவங்களே இந்த உலகம் தலைமேல தூக்கி வச்சு கொண்டாடும். நண்பர்களே, இந்த மாற்றங்கள் எல்லாம் மத்தவங்கள பழி வாங்குறதுக்காகவோ இல்ல திமிர நடந்துக்கிறதுக்காகவோ இல்ல, இது உங்க ஆன்மாவுக்கானது. நீங்க மத்தவங்களுக்காக வாழ்ந்தது போதும், இனி உங்களுக்காக, உங்க சுயமரியாதைக்காக வாழுங்க. நிதானமா இருங்க, உறுதியா இருங்க. உங்களை நீங்க மதிச்சாதான் இந்த உலகம் உங்களை மதிக்கும். சிந்திச்சு பாருங்க. நன்றி.